இவங்களுக்கு வந்து பிரியமோ ருசியோ தெரியல. என்னத்தை நீங்க திங்கிறீங்கன்னு தெரியாது. ஆனா இவனுக்கு ரெண்டு பேரும் உங்க மலர்ந்து திங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒத்த காலில் நிக்கிறானுங்க. ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி வேற. அவன் நீ சிலு நீ வந்து சிலுவை மரணமே கிடையாதுன்னு சொல்ற நாதாரி. அவன் வந்து சிலுவை மரணம் இருக்குன்னு சொல்றவன்.
பிரதர் பிரதர் ஜாக்கு பிரதர் ரொம்ப நாள் ட்ரை பண்றாரு.
ஆ சரி. அப்போ அவன் உன்னைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிரட்டுறான். சரிங்க நாங்கள் இப்போ பேசல, அது இன்னொரு சந்தர்ப்பத்தை பேசிக்கணும்னு பம்முற. ஏன்டா பம்முற? தோத்துட்டியா அவன்கிட்ட? ம் வா, ஏன் எங்க கூட்ட வா, ஏன் டிபேட்டே வரமாட்டேங்குது.
பிரதர் பிரதர் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் கிளம்பிடுவேன். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், நான் கிளம்பிடுவேன். நான் நான் சொல்லிடுறேன், ஒரு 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 சில விஷயங்களை சொல்லிடுறேன்.
ஓகே பேசுங்க
அதாவது பிரதர், இவங்க பண்ற விஷயங்கள் வந்து ரொம்ப பப்ளிக்கா தெரியுது. இவங்க நினைச்சுக்கிட்டாங்க ரொம்ப ஸ்மார்ட்டு, நாம வந்து அழகா சாம வந்து இவங்களுக்கு அகைன்ஸ்டா திருப்பி நாம இதுல குளிர் காஞ்சி நாம வந்து ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் நாம நல்லவன் மாதிரியும் ஆஹ் அவன் தான் இப்படி பேசுறான்ற மாதிரியும் அப்படிலாம் வந்து ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க யாருமே வந்து காதுல கம்பல் போட்டுக்கிட்டு இல்ல, தலையில பூ வச்சுக்கிட்டு திரிஞ்சிட்டு இல்ல. நல்லா புரிஞ்சுக்குங்க, உங்களுடைய தூண்டுதல் என்ன, சாமுடைய தூண்டுதல் என்ன, உங்களுக்கும் சாமுக்கும் இருக்கிற அண்டர் டீலிங் என்ன, இதெல்லாம் பட்ட வத்தனையா அழகா நீங்க பேசுற எல்லா விஷயங்களிலும் கிளப் ஹவுஸ்ல தெரியுது. ஒரு பாமர எனக்கே இவ்வளவு புரியும் போது நீ போய் என்ன பண்ண போறேன், புடுங்க போறேன், என்ன பண்ண போறேன், இது பண்ண போறேன்னு சொல்ற பத்தியா, இதை போய் நீ பண்ணினா உனக்கு தான் பேக் ஃபயர் ஆகும். என்ன பேக் ஃபயர் ஆகும் தெரியுமா? எங்களுடைய ஐடென்டிட்டி எல்லாம் நீ வந்து அம்பலப்படுத்திட்டு, இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இந்த இவன் பேசிக்கிட்டு இருந்தான், ஆஹ் ஒருத்தனுடைய ஐடி, ஒருத்தருடைய ஐடி கேட்டுட்டு, வீட்டு அட்ரஸ் கேட்டு, விலாசம் கேட்டுட்டு, இந்த மாதிரிலாம் அதெல்லாம் அதெல்லாம் ரெக்கார்ட் இருக்கு.
சார். அந்த ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிடுங்க.
ஸோ முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ, நீ ஒண்ணு அப்பாவி கிடையாது.
அது வந்து கொலை முயற்சி case, section three nought seven.
நீங்க வந்து அப்பாவி கிடையாது. ஏதோ நீங்க பண்றதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. எங்களாலேயே இவ்வளோத்தையும் பார்க்க முடியுதுன்னா உங்களை உங்களை பின்தொடர்ந்துட்டு வர அஹ், நபர்கள் எவ்வளவு பார்ப்பாங்கன்றது உங்களுக்கு முதல்ல புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். சரி, ஓகே, நீ அதை விட்டுரு, நீ அதை ஒரு பக்கம் வச்சிரும். நீங்க முதல்ல முதல்ல நீங்களாம் எங்களுக்கு எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது. ஏன் நீ உங்களை பத்தி எல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப நமக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரதர், இப்ப நமக்கு வந்து இது கிறிஸ்துவத்துக்குள்ள இருந்து கிறிஸ்துவத்தை அரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த கரையான் இருக்காங்க பாத்தியா, இந்த சாமு ரிச்சர்டு, இவனுங்களை இவனுங்களுடைய காரியங்கள் என்னன்றதை நம்ம பார்க்கணும். இப்ப இவங்களை வந்து நாம கொள்கை ரீதியா நாம என்ன பண்ணுவோம், பேசுறதுக்கு தயாராகணும். ஆனா இவங்க வரல, கொள்கை ரீதியா இதுவரையும் வரல, பயந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கிறானுங்க. அது அது அப்பட்டமா வந்து எல்லாருக்குமே தெரியுது, சரிங்களா?
நமக்கு எதுக்கு இது பார்த்தோம் வே- வேலைக்கு ஆகல அப்படின்னும் போது இப்ப சாம் என்ன பண்றான், ஒரு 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 விஷயத்தை எடுத்துட்டு வரான். என்ன பண்றான், பரியாசம் பண்றது, கேலி கிண்டல் அடிக்கிறது. அவன் என்ன பண்றான், ஒரு ரூமை போட்டு பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு நம்ம பிரதர்ஸ் யாராவது தூக்கி மேலே ஏத்தி வச்சுட்டு, ஒருத்தரை மேலே ஏத்தி வச்சுட்டு நாலு பேர் போயும்
பிரதர், இன்னொன்னு தைரியமான ஆளாக என்ன பண்ணிருந்தோம், நம்ம மேல ஹேண்ட் ரைஸ் பண்ணா தூக்கம் தூக்கவும் மாட்டான். அவனா இஷ்டத்துக்கு உளறிட்டு இப்ப பிராக்கிட்டு இருக்கான்.
அதான் பண்ணானே நாலு நாளைக்கு முன்னாடி உங்களையெல்லாம் கீழே இறக்கி விட்டு என்னை வாங்க பிரதர் அப்படின்னா அவன் தான் கூப்பிட்டான். கூப்பிட்டான் அவனுக்கே தெரியல நீங்க எப்படி மேலே வந்தீங்கன்னு. ரெண்டு நிமிஷம் கழிச்சு என்னை ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு என்னையவே கேட்குறான். அவன் நினைச்சிட்டா உங்களையெல்லாம் இறக்கி விட்டு போட்டு நான் மேலே வச்சு என்னை செய்யலான்னு பார்த்தான். இந்த ரெண்டு இப்போ ஜிகாதிஸ்டுகளையும் அவனுக்கு சேர்த்து செஞ்சுட்டு வந்துட்டேன் நான். புரியுதா? டேய் நாங்க
அவனுக்கே மூளை வேலை செய்யுது அப்படின்னா இன்னைக்கு என்ன லேபிள் கொடுத்தா வந்தான் இன்னைக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு ஒரு ரூமை போட்டு என்ன லேபிள் கொடுத்தா வந்திருக்கான் தெரியுங்களா? நாம வந்து இஸ்லாமிஸ்டுகளுடைய பி டீமா. டேய் நீ தாண்டா அவன் ஷூ நக்கிட்டு இருக்கிற, இஸ்லாமிஸ்டுகளுடைய ஷூவை நக்கிட்டு இருக்கிற, அது ஓப்பனா தெரியுதுடா,
வெறும் சூன்னா அது மரியாதைங்க. இத்து இங்கு இச்சு எல்லாம் சேருங்க.
பப்ளிக்கா தெரியுது. நீ எனக்கு லேபிள் குத்தார. இவனுக்கு என்ன பண்ணுங்கண்ணா பிரதர், எனக்கு எனக்கு சரியான டைம் கிடைக்கிறது இல்லை. நான் வரேன். நான் இனி இன்னைக்கு கூட அவன் என்னை பத்தி பேசியிருக்கான். இன்னைக்கு கூட அந்த மலந்திண்டி சாம் வந்து என்னை பத்தி பேசியிருக்கான். ஆனா பேர் சொல்லல. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிரு, நான் ஒரு பத்து நாள் வரல, ஒரு பதினஞ்சு நாள் வரலன்னா உடனே நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டேன்னா எனக்கு ஜுரம் வருதான், பேதி வந்துச்சான், வந்து இவர் தான் கழுவி விட்டு போனாராம், இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறான். அஹ் இவனை என்ன பண்ணணும்னா இவனை வந்து அவனுடைய
ஓ, கழுவி விட்டு போனானா?
அவனுடைய வழியிலேயே ஹேண்டில் பண்ணணும். அவனுடைய வழியிலேயே
கழுவி விட்டு போனானா? இது எனக்கு தெரியலையே.
அவன்கிட்ட கேளுங்க பிரதர். அவன் தான் வந்து பாஸ்.
சிங்கிளா வந்து கழுவி விட்டு போனானா, குடும்பத்தோட வந்து கழுவி விட்டுட்டு போனானா?
இல்ல நான் வந்து அஹ், சாம்னா சாம் மட்டும் தான் சொல்லுவேன். சரி ஓகே. இப்போ அவனை அவனை வந்து அப்படி ஹேண்டில் பண்ணுங்க. நீங்க வந்து அவனுக்கு வந்து ஒரு ச- அவனை வந்து ஏதோ ஒரு ஆஹ், இது பண்றோம், அவனுக்கு வந்து நம்ம சொல்லி புரிய வச்சிருவோம், நம்ம நம்ம வந்து நம்ம சகோதரன் தானே அப்படிலாம் அவனை பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவன் அந்த லெவல்ல இல்லை முதல்ல. இப்போ அவனுடைய லெவல் வந்து வேற, சரிங்களா? அவனை வந்து ஒரு பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா தான் ட்ரீட் பண்ணணும், சரிங்களா? நீங்க வந்து அவன் அப்படி அப்படி ட்ரீட் பண்ணா மட்டும்தான் அவனை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமே தவிர, நாம வந்து சரி அவனுக்கு வந்து ஓகே அவனுக்கு புரிய வைப்போம், சத்தியத்தை சொல்லுவோம், அவன் தெரியாம இருக்கிறான், அவனுக்கு புரிய வச்சிருவோம் அப்படின்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அவனே அவனே பாதிக்கப்பட்டிருக்கிறான், அவனே அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு நல்ல ஒரு நிதா.